அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த கிருஷ்ணன். இன்னைக்கு மன்னிப்பு என்கின்ற தலைப்பில் பேசுவோம். மன்னிப்பு இந்த வார்த்தை கேட்டாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது ரமணா படம் தான். தமிழ்லேயே எனக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை மன்னிப்பு. ஆனால் மன்னிப்பு என்கின்ற ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையை அழகாக மாற்றக்கூடிய ஒரு மாயாஜால வார்த்தை அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா? எத்தனை உறவுகளை அந்த மன்னிப்பு நம்ம கேட்காதனால தொலைத்திருப்போம். எத்தனை உறவுகளுக்கு நாம் மன்னிப்பே தராமல் விலக்கி வைத்திருப்போம். ஆனால் மன்னிப்பு என்கின்ற ஒரு ஒற்றை வார்த்தை உங்கள் ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அடுத்த படிநிலைக்கு கூட்டிச் செல்லக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னா அதை எங்கன்னா கேட்காம இருப்போமா? இன்னும் பெரும்பான்மையான மனிதர்கள் மன்னிப்பை கேட்காமலும் மன்னிப்பை தராமலும் இன்றும் பிடிவாதமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு மன்னிப்பு உங்களால் காயப்பட்டு பிரிந்திருக்கக்கூடிய ஒரு உறவை உங்களிடம் வந்து கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னா அந்த மன்னிப்பை கேட்குறதுல போய் என்ன நமக்கு கௌரவ குறைச்சல்? நீங்கள் கேட்கக்கூடிய மன்னிப்பு ஒருவருடைய காயத்தை ஆற்றி அவர்களை திரும்ப இயல்பு நிலைக்கு கொண்டு வரும் அப்படின்னா அந்த மன்னிப்பு கேட்குறதுல உங்களுக்கு போய் என்ன தயக்கம் இருக்க போகுது? ஒரு மன்னிப்பு உங்களை குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுபடுத்தும் அப்படின்னா அந்த மன்னிப்பை தாமதிக்காமல் பகிரங்கமாக கேட்டு விடுங்கள். ஒரு மன்னிப்பு உங்களை இயல்பு நிலைக்கு மாற்றும். ஒரு மன்னிப்பு உங்களை நிம்மதியாக உறங்க வைக்கும் அப்படின்னா இப்போவே சீக்கிரம் அந்த மன்னிப்பை அந்த நபரிடம் கேட்டு விடுங்கள். எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் யாரையாவது காயப்படுத்தியோ அல்லது யாரையாவது மனதளவிலோ உடலளவிலோ நாம் பாதிப்பிற்கு உள்ளாக்கியிருப்போம். ஒரே ஒரு முறையாவது அவர்களிடம் இந்த மன்னிப்பு என்கின்ற ஒரு வார்த்தையை தெரிவித்து பாருங்கள். நீங்கள் மன்னிப்பு என்கின்ற ஒரு வார்த்தையை தெரிவிக்கின்ற பொழுது அங்கு ஒரு உறவு பலப்படுகிறது. அங்கு அதுவரை இருந்து வந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை மறைந்து சாதகமாக சூழ்நிலை உருவாகிறது. அதனால் ஒரு நல்ல நிகழ்வுக்கு அடித்தளமாக இந்த மன்னிப்பு என்கின்ற வார்த்தை அமைந்து கொண்டிருக்கிறது. யாரிடமாவது நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நினைத்தால் தயங்காமல் அந்த மன்னிப்பை கேட்டுவிடுங்கள். யாரையாவது நீங்கள் காயப்படுத்தியிருந்து அவர்கள் உங்களால் அதிகம் வலிகளையோ துரோகங்களையோ தாங்கி கொண்டிருந்தால் அவர்களிடம் இப்பொழுதே ஒரே ஒரு முறையாவது ஒரு புன்னகையுடன் மன்னிப்பை கேட்டுவிடுங்கள். ஒருவரிடம் நீங்கள் விலக வேண்டும் என்று நினைத்தாலும் அவர்களிடம் ஒரு புன்னகையோடு மன்னிப்பை தெரிவித்துவிட்டு சற்றேனும் விலகியிருங்கள். யாரையாவது உங்களுடன் மீண்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் அவர்களிடம் பகிரங்கமாக ஒரு மன்னிப்பை தெரிவித்துவிட்டு புன்னகையோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு மன்னிப்பு ஒரு உறவுகளை பலப்படுத்தும். ஒரு மன்னிப்பு ஒரு காயங்களை ஆற வைக்கும். ஒரு மன்னிப்பு ஒரு பேர அனுபவங்களை நமக்கு அள்ளித்தரும். ஒரு மன்னிப்பு எல்லாவற்றையும் மறக்க வைத்து உங்களை ஒரு மனித நிலையிலிருந்து ஒரு படி மேலே உயர்த்தி இருக்கும். அப்படிப்பட்ட மாயாஜாலமான மன்னிப்பு என்கின்ற ஒரு வார்த்தையை தயங்காமல் மன்னிப்பை கேட்டு பாருங்கள். இந்த பிரபஞ்சமும் உங்களை வாழ்த்தும். உங்களால் நிறைய உறவுகள் பலப்படும். நிறைய ஆன்மாக்கள் உங்களை ஆசீர்வதிக்கும். யாரிடமாவது என்றாவது நீங்கள் கேட்க வேண்டும் என்று நினைத்தால் தயங்காமல் அந்த மன்னிப்பு என்கின்ற வார்த்தையை இப்பொழுதே கேட்டுவிடுங்கள்.